கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா அந்த கதையில ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி எல்லா உண்மையும் சொன்னனால சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அவங்க வந்து ராஜராஜன் தன்னோட வரணும்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடவும் ராஜராஜன் வரமாட்டேங்கிறாங்க. இதனால தாலியை கழட்டி அவங்க வீசுறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்காக நீங்கள் பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதனால ராஜராஜன் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறாங்க கார்த்தி. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, கார்த்தியும் இப்படி சொன்னனால வந்து சாமுண்டீஸ்வரியும் ராஜராஜனும் ஒன்று சேர்ந்தாங்களா, கார்த்தியும் ரேவதியும் என்ன முடிவு எடுத்தாங்க, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து உண்மையை போட்டு உடச்சிருந்தாங்க. நான் தான் வந்து அதாவது ராஜா சேதுபதி தாத்தாவும் பரமேஸ்வரி பாட்டியோட பேரை நான் தான் உண்மையை உடைச்சனால உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ராஜராஜன் சொல்றாங்க, இன்னுமேல ஒரு நிமிஷம் கூட நீங்க இந்த இடத்துல இருக்கக்கூடாது, வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கும்போது அப்போ ராஜராஜன் சொல்றாங்க, இல்ல சாமுண்டீஸ்வரி, நான் கண்டிப்பா வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சந்திரகலா சொல்றாங்க, பாத்தியாக்கா மாமா கூட மாறிட்டாரு, அவரு இத்தனை வருஷமா உன் கூட சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாரு, ஆனா நீ என்ன சொன்னாலும் சரிதான், உன் பேச்சுக்கு எதிர்வார்த்தை ஒரு வார்த்தை கூட அவர் பேச மாட்டாரு. ஆனா இன்னைக்கு என்னன்னா வந்து இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது, அவர் என்னன்னா வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்துட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு அவருடைய முடிவை சொல்லிட்டாரு. இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற, இதெல்லாம் காரணம் யாரு, இந்த நிக்கிறானே இந்த டிரைவர் பையன் தான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டாங்க, இங்க பாரு சந்திரா, நீ பேசாத, நான் கொஞ்சம் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க நீங்க என் கூட வரப்போறீங்களா இல்லை அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிரு சாமுண்டீஸ்வரி, அது மட்டும் இல்லாம மாப்பிள்ளை ஒன்றும் தப்பா பேசலையே, அதே நேரத்தில் எங்க அம்மாவும் தப்பா ஒன்றும் சொல்லலையே, இந்த கோயில் கும்பாபிஷேகம் என்னால தானே தடைப்பட்டுச்சுது, என்னால கூட சொல்ல முடியாது, நம்மளால தானே தடைப்பட்டுச்சுது, அதாவது உங்க அம்மாவோட கதைக்கு எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து உன் கழுத்துல தாலி கட்டினேன், அதாவது என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீயும் வந்து முடிவெடுத்த, அது என்ன காரணம், எங்க அப்பா அம்மாவுக்கு நீ தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுத்த, நானும் அன்னைக்குள்ள நிலைமைக்கு உன் மேல ஆசைப்பட்டு உன் பின்னாடியே நான் வந்துட்டேன், அதுக்கப்புறம் இத்தனை வருஷமா வந்து உன் பேச்சை கேட்டுட்டு அந்த வீட்டில் தானே நான் இருந்திருக்கிறேன், உன் பேச்சை நான் என்னைக்காவது நான் மீறி இருக்கிறேன்னா, ஆனா இப்ப மாப்பிள்ளை சொன்னது கரெக்டு தானே, அது மட்டும் இல்லாம கோயில் கும்பாபிஷேகம் நம்மளால தானே தடைப்பட்டுச்சுது, அதை நான் நடத்தி கொடுத்து தான் இன்னைக்கு தீருவேன், நான் நடத்தாம நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டி வந்து சொல்றாங்க, ராஜராஜா எனக்கு பயமா இருக்குதுயா, நான் சொல்றது கேளு, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்காட்டாலும் கூட பரவாயில்ல, ஆனா நீ வந்து அவ கூட போயிரியா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன நீ பிச்சை போட்டுட்டு இருக்கிறியா என் புருஷனையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நீ இப்படிலாம் வந்து வார்த்தைகளை விட்டுறாத, நான் சொல்றது கேளு, சொல்ல போனாக்கே உங்க அம்மாவோட கதைக்கு நாங்க காரணம் கிடையாது, அந்த முத்துவேலு தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியே சொல்றாமலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு கிழவி, நீ ஒரு வார்த்தை கூட பேசாத, ஏற்கனவே அவன் வந்து அவன் பொய் சொல்லிட்டு என் குடும்பத்துக்குள்ள வந்திருக்கிறான், அதனால வந்து என்னை நம்ப வைக்கிறதுக்காக அவன் பொய்க்கு மேலே அவன் பொய் சொல்லிட்டு இருக்கிறான், இதுக்கு மேலே நம்ப நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் அப்போ சந்திரகலாவும் சொல்றாங்க, எங்க பாரு கிழவி என்ன அப்படியே முத்துவேல் மேல வந்து பழி சுமத்திக்கிட்டு நீ நல்லவன் சொல்லிக்கிட்டு உன் பேரை சொல்லிட்டோம்னா நாங்க நம்பிடுவோமா என்ன? ஒழுங்கு மரியாதையா நீங்களாம் வந்து உங்க நாடக நடிப்ப அதான் எங்க அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சுதுல, இதுக்கு மேலேயும் நீயும் உன் பேரனை சேர்ந்துக்கிட்டு நடிச்சுட்டு அலையாதீங்க. இப்போ என்னன்னா வந்து எங்க அக்காகிட்ட இருந்து எங்க மாமாவே பிரிக்கிறதுக்கு முடிவு எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ராஜராஜ சொல்றாங்க, இங்க பாரு சந்திரா, இதுக்கு மேலே எங்கள் அம்மாவை பற்றியோ என் மாப்பிள்ளை பற்றியோ நீ ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கேன், அப்புறமா என்ன நடக்குன்னு தெரியுது அப்படிங்கும்போது என்னங்க நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன உங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்தாரெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்களா, என்னையே எதிர்க்க துணிஞ்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, உன்னை எதுக்குன்னு சொல்லிக்கிட்டு நான் எதுவுமே பண்ணலை. உண்மையை சொல்லப்போனால் இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த ஊர் ஜனங்க நல்லா இருக்கணும், அதே மாதிரிக்கு எங்கள் அம்மா இத்தனை வருஷமாக ஆசைப்பட்டதும் அதே மாதிரிக்கு மாப்பிள்ளை எதுக்காக வந்து எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாரோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நம்ம ஒரு ரெண்டு பேரும் கூட பிரச்சனைக்காக இதெல்லாத்தையும் வந்து பாழாக்கிறாத, நான் சொல்றது கேளு, கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த ஊருக்கு கூட வர வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அது முடியவே முடியாது, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரி ரொம்ப பிடிவாதமாக இருக்கவும் அப்போ வந்து ராஜராஜன் சொல்கிறாங்க, இதுதான் உன்னுடைய முடிவான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் இதுதான் என்னுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நான் வரமாட்டேன், நான் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்து தான் வரணும் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே வந்து என்னோட ஒரு முடிவுக்கு வர வேண்டியதான்னு சொல்லிக்கிட்டு அவங்க கழுத்தில் கிடக்கிற தாலியை அவங்க கழட்டி வீசியிருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத எல்லாருமே அப்படியே அதிர்ச்சியோட உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கவும் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, சாமுண்டீஸ்வரி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாள் அப்படின்னு. இதை பார்த்துட்டு சந்திரகலா, சிவனாண்டி, முத்துவேல், விருமன் எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. சாமுண்டீஸ்வரியோட கோபம் எந்த அளவுக்கு இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு விருமன் சொல்லிட்டு இருக்கவும் இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத கார்த்தி, ராஜராஜன் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து ரேவதி, ரோஹிணி, சுவாதி மூணுமே ஓடோடி வராங்க. அம்மா நீங்க என்னம்மா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அதாவது என்னுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கிட்டியா, இதுக்கு மேலேயே நான் வந்து முடிவெடுக்கணும்னு சொன்னாக்கி என் உயிரை கூட நான் விட தயாரா இருக்கிறேன். ஆனா இதுக்கு மேலேயே வந்து உங்க அப்பாவோட நான் சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. அவர் எப்போ வந்து நான் வேண்டான்னு சொல்லிட்டு அவர் வந்து உதறி தள்ளினாரோ இன்னும் மேலே எதுக்கு அவர் கட்டின தாலி எனக்கு வேண்டாம் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து அந்த தாலி எடுத்துட்டு வராங்க. அப்ப பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தப்பு பண்ணிட்ட சாமுண்டீஸ்வரி, நீ தப்பு பண்ணிட்ட, என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து என் பையன் கட்டின தாலியை நீ கழட்டி வீசிருக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு கிழவி, என் புருஷனே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டேன், இப்போ என்னன்னா நீ வந்து அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வரியா, நீ நம்ம பேசாத அப்படிங்கும்போது உடனே கார்த்தி இந்த தாலி எடுத்துட்டு வராங்க. அத்தை உங்களுடைய கோபம் வந்து மாமா மேலே கிடையாது, என் மேலே என் மேலே இருக்கிற கோபத்தை தான் நீங்கள் மாமா மேலே காட்டியிருக்கிறீங்க.
இப்போ கூட வந்து அப்போ என் மேலே நீங்கள் பாசமாக தான் இருக்கிறீங்கன்னு இந்த ஒன்று போதும் த அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு என்ன இப்போ நான் வீட்டை விட்டு போகணும் அப்படி தானே மாமா, இந்த தாலியை நீங்கள் அத்தை கழுத்தில் கட்டுங்க மாமா அப்படிங்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இவர் ஒன்றும் என் கழுத்தில் தாலி கட்ட வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லத்த உங்களுடைய கோபம் என் மேலே தான், நான் இந்த வீட்டை விட்டே போயிருந்தேன் பாட்டி, இந்த கோயில் கும்பாபிஷேகமும் இதோட நின்றுட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அது அதுக்கப்புறமா கூட நம்ம நடத்திக்கிடலாம், ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும், மாமா இந்த தாலியை வந்து நீங்கள் அத்தை கழுத்தில் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீ இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது நான் இருக்க மாட்டேன் தான், நான் அங்கேருந்து கிளம்பிடுது அப்படிங்கவும் உடனே ரேவதி அங்கேருந்து ஓடோடி வராங்க. நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கூட கிளம்பும் போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. நீ எதுக்காக போற அப்படிங்கும்போது, ஆமாம்மா உன்னையும் வேணா வந்து இத்தனை வருஷமா வாழ்ந்த அப்பாவை தாலி கட்டின தாலியை நீ தூக்கி விசிறி எரிஞ்சிட்டு போகலாம், ஆனால் அப்படி நான் கிடையாதும்மா, நான் ஃபர்ஸ்ட்டு வந்து நீ வந்து அவரை என்னை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது நான் அவர் மேலே வெறுப்பாக தான் இருந்தேன், ஆனால் எப்போ நான் அவரை புரிஞ்சுக்கிட்டேனோ இதுக்கு மேலே வந்து அவரை பிரிஞ்சு நான் இருக்க மாட்டேன், எனக்கு என் புருஷன் வேணும், அதனால அவர் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருப்பேம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி கோவத்தோடு ரேவதி கேட்குறாங்க, என்ன ரேவதி இந்த அம்மா வேண்டான்னு சொல்லிட்டு போறியா அவங்க கூட அப்படிங்கும்போது, ஆமாம்மா எனக்கு என் புருஷன் தாம்மா வேணும் அப்படிங்கும்போது, நீ அப்படி மட்டும் முடிவெடுத்துட்டுனா அதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, அவர் ஒன்றும் கெட்டவர் கிடையாது, நல்லவர் தானே, நம்ம குடும்பத்துக்கு அவர் எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு, அப்படிப்பட்ட மனுஷன் கூட நான் போறது நினைச்சு நான் பாக்கியமா நினைக்கிறேம்மா, எனக்கு வந்து உங்க மேல கோவமோ வெறுப்போ கிடையாது, ஆனா என் புருஷன் எங்க இருக்கிறாரோ அங்கதாம்மா நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்தி கூட கிளம்பும் போது கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. இல்ல ரேவதி நீ வந்து உங்க அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இப்படி நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் உயிரோடே இருக்க மாட்டேன், என் கதையை நான் முடிச்சுக்கிடுவேன் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. நீங்கள் நம்மளும் எங்கே இருக்கிறீங்களோ அதுதான் எனக்கும் வீடு, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ராஜராஜன் கையில் கார்த்தி வந்து அந்த தாலி எடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க. அத்தை கழுத்தில் இதை போட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டியும் வாங்க நம்ம வந்து வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கிளம்புறாங்க. அப்போ ஊர் ஜனங்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, பாட்டி என்னை மன்னிச்சிருங்க, இருபத்தஞ்சு வருஷமா நடக்காத இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை இன்னைக்கு நடத்தலாம்னு சொல்லிட்டு நானும் என் பேரனும் எவ்வளோ பண்ணி கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்தோம், ஆனால் கடைசியில் அதை நடக்காம போச்சுது, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி என்ன மன் அதாவது என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.